Hi friends, welcome to Ruba Garden. July மாதம் ஆரம்பித்தாச்சு. ஜூலையில் எந்த மாதிரியான காய்கறிகள்லாம் வீட்டு தோட்டத்துலேயும் மாடி தோட்டத்துலேயும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சீதோஷ்ண நிலை எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மண் எப்படி இருக்குது, விதைகள் எப்படி இருக்குது. ஸோ இந்த மூணுத்தில் எதா ஒன்று மிஸ் ஆனாலும் நம்ம வீட்டில் வந்துட்டு சிறந்த முறையில் செடிகள் வந்து வளர்ந்து வராது. ஸோ நம்ம முன்னோர்கள் சொன்னது தான் பட்டம் பார்த்து பயிர் செய் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த பட்டத்தில் என்னென்ன விதைகள் வந்து விதைச்சா நல்லா அறுவடை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை தான் நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வரக்கூடிய ஜூலை பதினேழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆடி ஒன்று வந்து ஆரம்பிக்குது. ஆடி மாதம் தான் பயிரிடுறதுக்கான ஒரு சிறந்த மாதம். எல்லா வகையான பயிர்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் விதைச்சோன்னா நல்ல வந்து ஒரு அறுவடை வந்து எடுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் ஒரு சில வேலைகள்லாம் நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து விதைக்க வந்து ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது பழைய செடிகள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துடணும். காய் காய்க்கிற மாதிரியான செடியாக இருந்ததுன்னா விட்டுட்டு மீதி வந்துட்டு அறுவடை இல்லாமல் ஃபுல்லாக வந்து காஞ்சி போயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செடியெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டாவதாக நம்ம செய்ய வேண்டியது சாயில் ப்ரிப்பரேஷன். நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு வளமான மண்ணை வந்து தயாரிக்கிறோமோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து செடிகளில் நல்ல வந்து ஒரு அறுவடை எடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து பழைய மண்ணை வந்து ரெடி பண்ணுறீங்கன்னா அதில் வந்துட்டு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, பழைய மண்ணை வந்துட்டு எல்லா க்ரோ பேக்லேருந்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அது கூட வந்துட்டு ரெண்டு பங்கு வந்துட்டு தொழு உரம் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து உயிர் உரங்கள்லாம் இருந்ததுன்னா அதுலேயும் ஒவ்வொரு கைப்பிடி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்து க்ரோ பேக்கில் வந்து ஃபில் பண்ணி வச்சுடுங்க. மூணாவதாக நம்ம கவனிக்க வேண்டியது விதை தேர்ந்தெடுக்கிறது. விதையை நம்ம வந்து வாங்கும்போது நாட்டு விதையா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனித்து வந்து வாங்குங்க. தரமான நாட்டு விதைகள் கிடைக்கிற இடமா தேடி பார்த்து வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு கிச்சன்லேருந்தே பேசிக்கான வெஜிடபிள் சீட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கோங்க. விதையை வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் வெயிலில் நல்லா வந்து காய வைங்க. விதைகளை வந்து எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா அது உடையாத மாதிரி இருக்கணும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஓட்டைகள்லாம் எதா இருக்கா, எறும்பு அரிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி விதைகள்லாம் வந்துட்டு நம்மளுக்கு முளைச்சி வந்து வராது. விதைக்க போகிறீங்கன்னா அது வந்து மேல் நோக்கு நாளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். கேலண்டரில் வந்து அம்புக்குறி வந்து மேலே போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த நாளில் நம்ம வந்து விதைச்சோன்னா நம்மளோட செடி வந்துட்டு சீக்கிரமாக வளர்ந்து வரும். நோய் தாக்குதல்லாம் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து விதை நேர்த்தி செய்யணும். விதை நேர்த்தி செய்கிறதுக்கு நம்ம வந்து விதைகள்லாம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பஞ்சகாவியம் தண்ணி வந்து எடுத்துக்கலாம். பஞ்சகாவியம் வந்து ஒரு அரை மூடி வந்து எடுத்துக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருக்க விதையெல்லாம் அதில் வந்து போட்டு நல்லா வந்து ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம நடவு செஞ்சோன்னா அந்த விதை வந்துட்டு நல்லா வந்து ஆரோக்கியமாகவும் முளைச்சி வரும். பூச்சி தாக்குதல் அதிகமாக இல்லாமல் இருக்கும்.
ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா வகையான செடி வகை காய்கறிகளுக்கும் வந்து ஏற்றதாக இருக்கும். சின்ன சின்ன விதைகளாக இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் இப்போயே வந்து குழித்தட்டில் வந்துட்டு விதைகள் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். கொடி வகை காய்கறிகள்லாம் மட்டும் இப்போ வந்து போடாதீங்க. நம்மளுக்கு வந்து ஆகஸ்ட் மாதம்தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு வரும். ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து போட்டோன்னா கொடி வகை காய்கறிகள்லாம் நல்லா சிறந்த முறையில் வளர்ந்து வரும். இந்த மாதம் என்ன மாதிரியான காய்கறிகள்லாம் நம்ம வந்து விதைக்கலான்னு பார்த்தீங்கன்னா
தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய் இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்று விட்டு எடுத்து வச்சோன்னா சிறந்த முறையில் வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து விதையெல்லாம் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா குழித்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து விதை ஒன்று ஒன்றா வந்து வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து ரெண்டு வாரத்தில் நல்லா செடி சிறந்த முறையில் வளர்ந்து வரும். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் வேறு ஒரு தொட்டியில் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் டேரெக்டாகவே க்ரோ பேக்கில் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸோ நிறைய விதைகள் வந்துட்டு வீணாகும். நம்ம போட்டிருந்த விதைகள்லாம் ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்குள்ளே நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு க்ரோ பேக்கில் வந்துட்டு மாற்றிக்கலாம். நீங்கள் தொட்டியில் வைக்கிறீங்கன்னா ஒரு தொட்டிக்கு ஒரு செடின்ற மாதிரி வச்சுக்கணும். இதுவே க்ரோ பேக்னா பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு க்ரோ பேக்னா ஒரு செடி வச்சுக்கோங்க. இதுவே பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு க்ரோ பேக்னா ரெண்டு செடி வந்து வச்சுக்கோங்க. இது தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய் இது மூணுத்துக்குமே இதான். அடுத்தது வெண்டைக்காய், கொத்தவரங்காய். இந்த வெண்டைக்காவை வந்துட்டு டேரெக்டாகவே நம்ம வந்து விதைக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரே தொட்டியில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு விதைகளை வந்து போட்டு விட்டுருங்க. அது நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறமா அதை வந்து பிடுங்கி வேறு ஒரு தொட்டியில் வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தொட்டிக்கு வந்துட்டு ரெண்டு விதைகள் போல் நம்ம வந்து போட்டு விடலாம். அதுவும் நல்ல சிறந்த முறையில் ஒரு மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து காய்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். கொத்தவரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொத்தவரை வந்து நீங்கள் இதே மாதிரி ஒரு சின்ன தொட்டி எடுத்து அதில் விதைகள் வந்து போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு அது நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறமா ஒரு தொட்டிக்கு வந்துட்டு ரெண்டு செடியோ இல்லை மூணு செடியோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செடியை வந்து வைக்கலாம்.
அடுத்தது அவரைக்காய். அவரைக்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து செடி அவரை வந்துட்டு இந்த மாதம் வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்தது கீரை வகைகள். கீரையை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான கீரையுமே நீங்கள் இந்த தடவை வந்து விதைகள் வந்து போடலாம். அடுத்தது புதினா. புதினா நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வரீங்க இல்லையா, அந்த கட்டுலேருந்து இலைகள்லாம் வந்து எடுத்துகிட்டு மீதியை வந்துட்டு குச்சியை எடுத்துகிட்டு போய் நடவு செஞ்சாலே நம்மளுக்கு வந்துட்டு ஒன் ஆர் டூ வீக்ஸில் செடி வந்துட்டு வளர்ந்து வந்துடும். கீரை விதைகள் விதைக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேக் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கில் கீரை விதைகள் வந்து போட போகிறீங்கன்னா அதில் கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூளியும் கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து தூவி விடுங்க. எறும்பு தொல்லைகள்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். அடுத்தது நீங்கள் வந்துட்டு எல்லா கீரை வெரைட்டிஸும் ஒரே நாளில் வந்துட்டு விதைகள் வந்து போடக்கூடாது. இன்றைக்கி வந்துட்டு ஒரு விதைகள் வந்து போடுறீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து இன்னொரு பேக்கில் வந்து இன்னொரு வெரைட்டி வந்து விதைகள் வந்து போட்டு விடுங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஒட்டுக்கா முளைச்சி வந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு நிறைய வேஸ்ட் பண்ணுவீங்க, யூஸ் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு three days four days once once நம்ம வந்து போட்டுக்கிட்டு வந்தோன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ந்து நம்மளுடைய தோட்டங்களில் வந்து கீரை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் மட்டும் இந்த மாதத்தில் வந்து போட்டால் போதும்.
குளிர்கால வெஜிடபிள்ஸ் வந்து கேரட்டு, பீன்ஸு அதெல்லாம் வந்துட்டு இப்போ வந்து போடாதீங்க. இன்னும் ஒரு டூ மந்த் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து போடலாம். கிழங்கு வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதம் வந்து போடலாம். அது வந்து கீழ் நோக்கு நாளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேலண்டரில் வந்து பார்த்துக்கோங்க. அம்புக்குறி வந்து கீழே வந்து போட்டிருக்கோம். எது மாதிரியான கிழங்கு வகைகள்லாம் நம்ம வந்து நடவு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ரெண்டு விதமான முள்ளங்கியும் வந்து போடலாம். முள்ளங்கிக்கு நீங்கள் வந்துட்டு நாற்று விட்டு எடுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை, டேரெக்டாகவே வந்து போட்டுடலாம். ரொம்ப ஆழத்தில் போடாமல் மேலாப்பிலே வந்து போடணும். குட்டி குட்டி விதைகளாக இருக்கிறதுனால நம்மளுக்கு முளைச்சி வரதுக்கு லேட் ஆகிடும். சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, இஞ்சி, மஞ்சள், புடிக்கருணக்கிழங்கு இதெல்லாமும் இந்த மாதம் வந்துட்டு ஆரம்பிக்கலாம். அங்கங்கே நம்மளுடைய தோட்டங்களில் வந்து மஞ்சள் நிற பூக்கள் இருக்கிற மாதிரி வந்து பார்த்து, குறிப்பாக வந்துட்டு துளுக்கு சாமந்தி, அதாவது மேரி கோல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி தான். அது அங்கங்கே இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த செடி நம்ம வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தோட்டத்தில் வந்துட்டு பூச்சிகள் வந்துட்டு அதிக அளவில் வந்துட்டு பாதிப்பு வந்து கொடுக்காம இருக்கும். அதே மாதிரி சோளம் இருக்கு இல்லையா, மக்காச்சோளமும் அங்கங்கே வந்து நடவு செஞ்சு விட்டாங்க. வகை காய்கறிகள்லாம் அடுத்த மாதம் வந்து பார்த்துக்கலாம். நான் சொன்ன இந்த காய்கறிகள்லாம் மட்டும் உங்களுடைய தோட்டங்களில் இந்த மாதம் வந்து ஆரம்பித்து விடுங்க. ஸோ கிவ் அவேல நான் வந்துட்டு பத்து பேருக்கு வந்துட்டு விதைகள் தரத்தா வந்து சொல்லியிருந்தேன். பதினஞ்சு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்துட்டு யார் யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய அட்ரஸ் வந்து பின்கோட் நம்பரோட, அதுக்கப்புறம் ஃபோன் நம்பரோட என்னுடைய மெயில் ஐடிக்கு வந்து கொடுத்துருங்க. மெயில் ஐடியும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இன்னையோட வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.